கோவை காந்திபுரம் பேருந்து நிலையத்தில் அதிகாரிகள் நடத்திய அதிரடி சோதனையில் ஏர் ஹாரன்கள் பயன்படுத்திய 37 அரசு மற்றும் தனியார் பேருந்துகளுக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளது. இதற்காக 3,14,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. கோவை மாநகரில் அரசு துறைக்கு இணையாக தனியார் நகர பேருந்துகளும் இயக்கப்பட்டு வருகின்றன. இரு தரப்பினரிடையே அடிக்கடி நடைபெறும் போட்டியில் யார் அதிக அளவில் ஒலி எழுப்பும் ஹாரன்கள் அடிப்பது என்பதுதான் மக்களிடையே முன்னிடத்தை பிடிக்கின்றன. அதிக சத்தத்துடன் ஏர் ஹாரன்கள் அடிக்கப்படுவதால் சத்தம் காதை பிளப்பதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இதனிடையே கோவை அனைத்து RTO அலுவலக அதிகாரிகள், மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் இணைந்து நடத்தி கோவை காந்திபுரத்தில் வாகன தணிக்கை செய்யப்பட்டது. நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட, அதாவது 70 டெசிபல் அதற்கு ஒலிக்கு அதிகமாக காற்று ஒலிப்பான்கள் பொருத்தப்பட்டிருக்கின்றனவா என சோதனை மேற்கொள்ளப்பட்டது. மொத்தம் 54 அரசு மற்றும் தனியார் பேருந்துகளில் நடத்தப்பட்ட சோதனைகளில் 37 பேருந்துகளில் தடை செய்யப்பட்ட ஏர் ஹாரன்கள் பொருத்தப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டது. அதனை உடனடியாக அங்கிருந்து கலற்றி கீழே எடுக்கப்பட்டது. அந்த வாகன உரிமையாளர்களுக்கு சட்டப்படி நோட்டீஸ் வழங்கப்பட்டு மொத்தம் 3,14,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. இந்த சோதனை தினந்தோறும் தொடர்ச்சியாக நடைபெறும் என மாவட்ட அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
ஏர் ஹார்ன் மாட்டுறாங்கல்ல பஸ்ஸில், ஏர் ஹார்ன் மாட்டக்கூடாதுல்ல, சவுண்டு ஜாஸ்தி ஏர் ஹாரன்.